அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இப்போ வந்து இந்த மாதிரி படிக்கட்டு உங்கள் வீட்டில் இருந்தால் ஓகே. நிறைய நாங்கள் வருஷக்கணக்காக ஐயப்ப பூஜை போட்டவங்க, அதனால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நிறைய பேர் வாங்கியே வச்சுன்னு இருப்பாங்க. பித்தளையில் இந்த மாதிரி எங்கன்னா கடையில் வாங்கி சின்னதாக கூட வச்சுக்கிறாங்க படிக்கட்டை. அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் தயவு செஞ்சு புதுசாக போய் வாங்காதீங்க. ஏன்னா இதில் முக்கியமே மனசில் நீங்கள் அந்த படிக்கு பூஜை பண்ணுற மாதிரி ஒரு தியானம் மாதிரி பண்ணணும். படி தியானம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சொல்லலாம். இதுக்கு ரொம்ப சக்தி அதிகம் இன்னும் சொல்லப்போனால். அது வந்து நீங்கள் இது வந்து காலையில் எழுந்து, இப்போ கூட நாளைக்கு கார்த்திகை மாதம் ஒன்று, எப்பவுமே நான் சொல்லுவேன் இல்லைங்களா, வாசப்படி தொடச்சி இந்த மாதம் நம்மளுக்கு எந்த சித்தர்கள் எந்த கடவுள்கள் இருக்கோ அதை நம்ம வாங்க வாங்கன்னு வாசப்படி தொடச்சி கூப்பிடணுன்னு. அந்த மாதிரி நாளைக்கு வந்து பிரதோஷமும் இருக்குது. அதனால் சிவபெருமான, அதுக்கப்புறம் வந்து ஐயப்ப சாமி, முதல்ல குலதெய்வம், அந்த மாதிரி இப்போ இருக்கிற இதில் வந்து இப்போ நான் இவங்கள ராஜமாதங்கியை சொல்லிகிட்டு இருக்கிறதுனால ராஜமாதங்கியினுடைய உடனுறை சிவன் வந்து மதங்கேஸ்வரர்ன்றதுனால உங்களுக்கு மதங்கேஸ்வரரே வருக, கூடவே ராஜமாதங்கியே வருக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போதைக்கு எந்த சித்தர் உங்களுக்கு சொல்லணுன்னு இருக்குதோ அவங்கள சொல்லலாம். ஐயப்ப சாமியை வருக வருகன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கார்த்திகை மாதம்னா முருகரும் இது உங்களுக்கு நமக்கு திருவண்ணாமலை சிவபெருமானும் முக்கியம். அதுக்கு மதங்கேஸ்வரரே ராஜமாதங்கியை வருகன்னு சொல்லிட்டு, முருகரையும் வ வருகன்னு சொல்லிட்டு, ஐயப்ப சாமியும் வருகன்னு சொல்லிட்டு, முதல்ல குலதெய்வத்தை வருகன்னு சொல்லிட்டு வாசப்படியை தொடச்சிட்டு, அது நான் தம்ப்நெயிலில் அந்த க இது போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன், அதாவது கேலண்டர் இது மாதிரி போட்டிருக்கேன். அப்போது நீங்கள் இது வரைக்கும் தான் நீங்கள் பார்ப்பீங்க, இன்றைக்கி நாளைக்கானது மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதனால் இந்த ஐயப்ப சாமி கூடவே இன்னொரு காளி ரூப கடவுளையே சேர்த்து இந்த கார்த்திகை மாதத்தில் வணங்கினா அது மகா பெரிய ராஜமாதங்கிக்கு இணையாக ஒரு மகா சக்தி ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும். உண்மையில் சொல்லப்போனால் ஐயப்ப சா ஐயப்ப சாமிக்கு என்னுடைய சொந்த உணர்வுனால நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து ஒரு அமானுஷ்ய சக்தி. இப்போ சில கடவு காளிக்குன்னா நம்மளுக்கு ஒரு அமானுஷ்ய சக்தி சொல்லுவோம் பார்த்தீங்களா, ராஜமாதங்கின்னா தாந்திரிகன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சரஸ்வதியினுடைய தாந்திரிக ரூபந்தான் ராஜ ராஜமாதங்கின்ற மாதிரி. என்ன கேட்டோம்னா முருகர் முருகனுடைய தாந்திரிக ரூபம் ஐயப்பன் சொல்வேன். நானாக சொல்கிறது, அது வேற எங்கன்னா இருக்குதான்னு கேட்டால் இல்லை. எப்படி சரஸ்வதியினுடைய தாந்திரிக ரூபந்தான் உங்களுக்கு ராஜமாதங்கின்னு சொல்கிற மாதிரி, உங்களுக்கு சிவனுடைய அல்லது சிவன் முருகனுடைய, இன்னும் சொல்லப்போனால் விஷ்ணு கூட, சிவன் முருகர் விஷ்ணு இந்த மூணு பேருனுடைய தாந்திரிக ரூபம்தான் ஐயப்பன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அது நான் வந்து வாழ்நாளில் அனுபவித்த விஷயங்கள். ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ண, ரொம்ப அதாவது சுழு ஆத்மாலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா நான் உங்களுக்கு. சுழு ஆத்மானா போன ஜென்மத்துலேருந்தே தொடர்ந்து ஜென்ம ஜென்மமாக, அதாவது ஒரு லட்சத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்பத்துலேருந்து தொடர்ந்து சில ஆத்மாக்கள் வந்து சிலரை பழி தீர்க்கிறதுக்காக அதே குடும்பத்தில் பிறந்து அதே இதில் வழி வழியாக பிறந்து அதனுடைய இது தீர்ற வரைக்கும் அவங்கள தொடர்ந்து துரத்திட்டு வரும். அது மாடர்ன் வேர்ல்டுவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், தொடர்ந்து அதுக்கு அதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற வரைக்கும் துரத்திக்கிட்டு வரும். அந்த துரத்திக்கிட்டு வந்தால் கூட ஏன் அதுக்கு அடுத்தடுத்த ஜென்மத்தில் வந்து அது துரத்துதுன்னா, இந்த இந்த ஜென்மத்தில் அதுக்கு அதனுடைய எண்ணத்தை யாரை வந்து போட்டு தள்ளணும் இல்லை யாரை வந்து பீட் பண்ணணும்னு நினைக்குதோ அதை பீட் பண்ண முடியாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இவங்க குலதெய்வமோ அல்லது இவங்க வழி வழியாக கும்பிட்டுட்டு வர கடவுள் வந்து காப்பாற்றிடுது, அதை கிட்ட வர முடியாமல் பார்த்துக்குது. ஆனால் அது வந்து தீய சக்தியினுடைய சப்போர்ட்டில் வருது. ஆனால் அந்த தீய சக்தியினுடைய சப்போர்ட்டில் வந்தாலும் இந்த இப்போ ஐயப்பன் இப்போ இந்த மாதிரி கடவுள்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல தேவர்கள் நல்ல சக்திகள்ன்ற கணக்கில் வந்துடுறாங்க. இவங்களை வழிபடுறவங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த சுழு ஆத்மா அவங்க குடும்பத்தில் வந்து இதை பழி தீர்க்கிறதுக்கு வந்திருந்தாலும் அதை வந்து கிட்ட வர விடாமல் இந்த ஜென்மத்தில் எண்பது வயசு தொண்ணூறு வயசு ஆகிற வரைக்கும் கூட பிரச்சனைங்களெல்லாம் வச்சுருக்கும். யார் ரூபத்துலையோ, ஹஸ்பண்ட் ரூபத்துலையோ, உங்களுக்கு வேறு எதனா ஒரு வகத்துலையோ, இல்லை இப்போ பெற்ற குழந்தைகள் மூலமாகவே கூட ஏதாவது மனவலிகளை கொடுக்குற மாதிரி அந்த சுழு ஆத்மா உட்காந்து பழி தீர்த்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த இவங்க வணங்குகின்ற கடவுள்கள் மூலமாக அது வந்து என்ன பண்ணுது, ஒரு வயசான காலத்தில் பழியை தீர்த்துக்க முடியாமையே போயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் அதுக்கு தீ அந்த தீய சக்தி சப்போர்ட் பண்ணுது. மறுபடியும் மறுபடியும் இன்னொரு ஜென்மத்தில் இன்னொரு இடத்துல இன்னொரு கண்ட்ரிலையோ இல்லை இன்னொரு இடத்துலையோ பிறக்க வச்சு அந்த வீட்டில் போயிட்டு அதுக்கு சின்ன வயசுலேருந்து பதினெட்டு வயசு இருபது வயசு வரைக்கும் தெரியாமல் கூட இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு அப்புறமா கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறமா ஒரு காதல் துணையாக வந்து கல்யாணம் ஆகிட்ட பின்னாடி அவங்க மனசை கவர் பண்ணுற மாதிரி, அவங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி, கல்யாணம் ஆனவங்களுடைய மனசில் போயிட்டு இடம் பிடிச்சி அசிங்கப்படுத்தி அவங்கள பண்ணுற மாதிரி அந்த சுழு ஆத்மா இந்த மாதிரி பல பேட்டர்னில் அது ஒர்க் அவுட் பண்ணும். ரொம்ப ஓஹோன்னு நல்ல பெயர் எடுத்த குடும்பமாக இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணோ அந்த பையனோ அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ வந்து வேறு ஒரு வேற்று பாலினால் பாலினரால் ஈர்க்கப்பட்டு அந்த தப்பான விஷயத்துக்குள்ளே போகிற மாதிரி ஆகும். அதுக்கு காரணம் கிரகமும் காரணம், சந்திரனும் கேதுவும் செவ்வாயும் சனியும் இந்த மாதிரி கிரகங்களெல்லாம் சில இந்த கிரகங்கள் இருக்குது. இந்த சுக்கிரன், சனி, செவ்வாய், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். சனி, செவ்வாய், சுக்கிரன், இது கூடவே கொஞ்சம் ராகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில கா காம்பினேஷன்ஸ் இருக்குது. இப்படி சேர்ந்து தானே என்ன ஆகும்னா, இவங்களுடைய கிரகப்படி எப்போ அந்த மாதிரி சேரப்போதோ அந்த சமயம் பார்த்து அந்த சுழு ஆத்மா, பழிவாங்க வந்த சுழு ஆத்மா என்ன பண்ணுன்னா, ஒரு இவங்க வந்து நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களே ஒரு அஃபையர் வச்சுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்துடும். உனக்கு அந்த கெட்ட பேரை ஏற்படுத்துறதுக்கு வந்துடும். இந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நல்ல ந நீ நேதிமா நீதிமானாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், தான தர்மம் பண்ணணும், நல்ல விஷயங்களை பண்ணணுன்ற மாதிரி அந்த பணத்தை விட அதிகமாக நல்ல பெயர் வாங்கணுன்றது தான் அவங்களுக்கு குறிப்பாக இருக்கும். ஒரு கெட்ட பேரை அவங்களால தாங்கவே முடியாது. ஆனால் அவங்க குடும்பத்தில் வந்து தான தர்மம் செய்தால் மற்றவர்கள் நன்றாக இருப்பார்கள் செய்கிற குடும்பமாக இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த நல்ல பேருக்கு ஆசைப்படுற குடும்பமாக இருக்கும். அதனால் கெட்ட கெட்டதை செய்யாத குடும்பமாக அது இருக்கும். நல்ல பேருக்கு ஆசைப்படுறதுனால அது கெட்டதுங்களை செய்யாத குடும்பமாக இருக்கும். சில பேர் நல்லது செய்யணுன்றதுக்காகவே நல்லவங்களாக இருப்பாங்க, அது வேற. சில பேருக்கு கெட்ட பேர் மட்டும் வந்தால் அவங்களால தாங்க முடியாது. நல்லது நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக நல்லவங்களாகுது.
ஏமாற்றி நல்லவங்களாக இருக்கிறது இல்லை, உண்மையிலே நல்லவங்களாக இருக்குது. ஆனால் நல்ல பேர் வாங்கிறதுக்காக தான் அது. அது வந்து கெட்ட பேர் வந்துடவே கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்டில் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கிரகம் சேரப்போ இந்த சுழு ஆத்மா வந்து காத்துன்னு உட்காந்துட்டு இருக்குது. இந்த சுழு ஆத்மா வந்து காத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, கிரகச்சேர்க்கை எப்போ வருது அப்படின்னு பார்த்து அந்த சுழு ஆத்மா ஒரு சாதாரணமான ஒரு ஒரு ஏதோ ஒரு டீச்சர் வேலைக்கோ இல்லை ஏதோ ஒரு பேங்க்கில் வேலைக்கோ போகிற ஒரு லேடின்னு வச்சுக்கோங்களேன். அது யோசித்து முடிவு பண்ணுறது இல்லை. அதை அந்த ஆத்மா அந்த உருவம் யோசித்து முடிவு பண்ணுறது இல்லை. அதை அந்த சுழு ஆத்மாவுக்கு பேக்லேருந்து ஒர்க் அவுட் பண்ணுது பார்த்தீங்களா, ஒரு தீய சக்தி, வானத்திலேருந்து ஒரு தீய சக்தி ஒர்க் பண்ணுது பார்த்தீங்களா. அதுக்கு தெரியும் இந்த உடம்புல இருக்கிற சுழு ஆத்மாவை எப்போ இயக்கணும், எப்போ இயக்கி அவனுக்கு கிரகங்கள் எப்போ வந்து சுக்கிரனும் சனியும் சேருதோ, அது கூட செவ்வாயும் சேருதோ அப்போது. ஏன்னா அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பெயர் தான் பிரதானமாக நினைக்குது. சில குடும்பங்கள் எனக்கு கெட்ட பேர் வந்தால் கூட பரவாயில்ல, நான் உலகளாவிய பணக்கார ஆகணும், நான் உலகளாவிய பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த வீட்டில் இந்த மாதிரி பழி வாங்காது சுழு ஆத்மா. சுழு ஆத்மா வந்து நான் பணக்கார ஆகணும், நான் நல்லவனாக இருக்கணுன்ற அவசியமே எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு அந்த சுழு ஆத்மாவனுடைய இது போகாது. நீ எதை விரும்புகிறாயோ, எதை பெருமை என்று நினைக்கிறாயோ அதை விஷ அந்த விஷயத்தில் தான் அது கைவிக்கும். நான் இன்றைக்கி சொல்கிற விஷயம், அந்த வாசப்படி துடைச்ச விஷயம், க நம்ம தமிழில் இப்போ நாளைக்கு டேட்டு போட்டுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தான் இதில் சொல்கிறேன். நாளைக்கு தான் இப்போ நான் சொல்கிற விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பெண் தெய்வ காளி தெய்வ சக்தியை கூட ஐயப்பன் கூட சேர்த்து கும்பிடணும். ஏன் கும்பிடணுன்றதுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தோடு தான் நாளைக்கோ நாளைக்கோ நான் பேச போகிற விஷயம். இந்த எப்படி வந்து ராஜமாதங்கி வந்து தாந்திரீகமோ அந்த மாதிரி தான் ஐயப்பன் கூட தாந்திரீகம். அது வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் உணர்ந்தேன் அந்த விஷயத்த. ரொம்ப சின்ன வயசில் ஒரு குழந்தைக்கு பர்த்டேவுக்கு பாட்டு பாட சொன்னாங்க. எனக்கு பாட்டெல்லாம் கூட அவ்வளோ பாட தெரியாது. அப்போ போயிட்டு வந்து பாடுங்கன்னு சொன்னால் ஐயப்ப சாமி பாட்டு ஒன்று பாடினேன் நான். அதோட கல்யாணம்லாம் ஆயிட்டு எனக்கு முப்பது வயசு இருக்கும்போது தான் எனக்கு ஐயப்ப சாமி ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுத்தார். ஒரு பெரிய விஷயம். அதோட ஐயப்ப சாமி அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன சமயத்துலேயும் எனக்கு ஐயப்ப சாமி மேலே கோபம் வர மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் பண்ண அந்த ரொம்ப அந்த சாமி கடவுள் நம்பிக்கை ஐயப்ப சாமி பேரை வச்சு நிறைய ஒரு இந்த மாதிரி இப்போ யூடியூப்பில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பூ கட்டினா தப்பு, டெய்லர் மிஷின் வீ வீட்டில் வச்சிங்கன்னா தப்பு, அதை எதெல்லாம் வந்து விட விடவே முடியாதோ அதெல்லாம் சொல்லி உங்களுக்கு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி அந்த ஐயப்ப சாமி யூஸ் பண்ணி தான் பண்ணாங்க முதல் ஒரு பத்து வருஷமாக. அதனால் அவர் மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருந்தது. ஆனால் செய்ய சொ அதை செய்கிற வேலைங்களை எங்கள் க என் கையாலேயும் என்னுடைய கோசிஸ்டரும் சேர்ந்து நாங்கள் சிலதெல்லாம் இத்தனை பேருக்கு சாப்பாடு போடணும், அதுக்கு இது பண்ணணும், அது பண்ணணுன்னும் போது என்ன பண்ணுவோம்னா செஞ்சு அந்த கடமையாக செஞ்சிருது. அதை செய்யலைன்னா அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக வேண்டி அதை செஞ்சிருது. ஆனால் அந்த ஐயப்ப சாமி என்ன பண்ணியிருக்குதுன்னா அதை பார்த்து நின்றுருக்குது. அதனால தான் நான் அதை தாந்திரிக கடவுள்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுச்சுன்னா எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு எனக்கு. ஒரு கல்யாணம் ஆகிட்டு பின்னாடி ஒரு பத்து வருஷம் பத்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு விஷயன்றப்போ, அது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவை அடித்தார் ஐயப்பசாமி. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவை அடித்தார். ரெண்டு சுழு ஆத்மாக்களோ இல்லை ஒரு சுழு ஆத்மாவை கொண்டு தான் என்னை லைஃப்பில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு சுழு ஆத்மாவுக்கும் சேர்த்து வச்சு ஒரே கல்லில் சில மாங்காவை அடித்தார் அவர். அதை வந்து என்னால் மறக்க முடியாத நன்றி கடனாக டெய்லியே அந்த விளக்கை, அந்த ஐயப்ப சாமியினுடைய விளக்கை டெய்லி ஏற்றுற அது தொண்டியாக கூட போயிடுச்சு. ஆனால் அந்த வெளியில் கடையில் கொடுத்து கூட அதை நான் இது பண்ணல, த பற்ற வைக்கிறதில்ல. அது வந்து ஒரு கீழே ஒரு கப்பு வச்சு அந்த ஆயில் அதில் இறங்கிட்டாலும் அதை எடுத்து ஊற்றிட்டு அந்த விளக்கை நன்றி கடனாக அதை ஏற்றிக்கிட்டே இருக்கேன் டெய்லி. அதுக்கப்புறம் இன்னொரு பத்து வருஷம் கழிச்சும் இன்னொரு விஷயமா சில விஷயங்களெல்லாம் அவர் நான் பண்ணார். அதெல்லாம் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் என் தங்கச்சி பையனுக்கு ஹரிஹரன்னே பேர் வச்சேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அவர் இன்றைக்கி தான் நான் முதல்ல இந்த விஷயத்த சொல்கிறேன். தாந்திரிகம் அவர் அவர் ஒரு த இப்போ தானே புரியுது எனக்கு இது என்ன இது தாந்திரிகம்னா, ராஜமாதங்கி கும்புறதுனால தானே எனக்கு புரியுது என்னது இது சரஸ்வதியினுடைய தாந்திரிக கடவுள் அப்படின்னும் போது இப்போ தானே எனக்கு புரியுது தாந்திரிகத்தினுடைய மீனிங் என்னதுன்னு. அப்போ அது அதனால் இப்போ புரியுது, ஆ ஐயப்பன் கூட தாந்திரிகம்தான், ஐயப்பன் கூட தாந்திரிக கடவுள் தான் அப்படின்றது புரியுது. இது நான் சொல்லிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஜென்ம தொடர்பாக வந்து வர அந்த பிசாசு மாதிரி ஒரு எண்ணத்தோட அதுங்களுக்கு தீய சக்திகள் சப்போர்ட்டில் அது வரும். ஒரு ஆளை ஏவி விடும், உங்கள் வீட்டில் வந்து இந்த மா இந்த மாதிரி உறவோடு அது பிறக்கட்டும் அப்படின்னு. ஆனால் அது எங்கேஜ்லலாம் இருக்கும்போதெல்லாம் தெரியாது. வளர்ந்து ஒரு முக்கியமான உனக்கு கிரக சேர்க்கை வருது பாரு, கெட்ட கிரக சேர்க்கை, அந்த சமயத்தில் விடும். அந்த சுழு ஆத்மா அன்றைக்கி டேட்டுக்கு இறங்கிக்கும் அது உடம்புல. இறங்கிக்கிட்டு என்ன பண்ணுன்னா, உனக்கு ஒரு நல்ல குடும்பத்தில் உனக்கு கெட்ட பேர் வர மாதிரி அஃபேர் வச்சுக்கிற மாதிரி கொண்டு வந்துடும். அது ஆக மொத்தத்தில் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கெட்ட பேருக்குன்னா தான் சாவுவாங்க அவங்க. கெட்ட பேர் வந்தால் தான் அவங்களுக்கு செத்து போகிற மாதிரி இருக்கும். அவங்க இதே வேறு வீட்டில் போயினா நீ பணம் குறைஞ்சிது, நிறைய பணத்தை லாஸ் பண்ணிட்டோன்னா தான் செத்து போவாங்க. கெட்ட பேர் வரதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அப்போது அந்த வீட்டில் போய் பண சம்மந்தமாக அந்த சுழு ஆத்மா அந்த பண சம்மந்தமாக பழி வாங்காது. எந்த வீட்டில் உனக்கு உனக்கு வந்து நல்ல பேரில் தான் ரொம்ப ஆசைக்குதா, அப்போ நான் உன்னை என்ன பண்ணுவேன்னா, இந்த வீட்டில் இது வரைக்கும் நல்ல பேரோடவே வாழ்ந்த வீட்டில் கெட்ட பேர் வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த தீய சக்தி யோசிக்கும். அந்த தீய சக்தி இந்த வீட்டில் ஏ பிறக்க வச்சிருக்கிற அந்த ஆரம்பத்துலேருந்தே அதுக்காகவே பிறக்க வைக்கப்பட்ட அந்த உடம்புனுடைய ஆத்மாக்குள்ளே இந்த நல்ல ஒரு பையனுடையோ அல்ல நல்ல பொண்ணுடைய கிரக சேர்க்கை எப்போ அந்த சனியோ சுக்கிரனோ நீச்சமாக வருதோ செவ்வாயோ அது வருதோ அந்த சமயத்தில் போயிட்டு உனக்கு கிராஸ் பண்ணும். இப்போ நம்ம அந்த இதில் ஹோசூர்லேயோ எங்கேயோ வந்து ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு உமன் உமன் இது வச்சு சேர்ந்ததுனால குழந்தைய இது பண்ணிட்டுன்னு சொன்னது. அப்புறம் இன்னொன்று இன்னொரு லேடியா, அந்த பேர் லேடி மறந்துச்சு, அந்த பிரியாணி இதெல்லாம் இது பண்ணி அதுக்காக குழந்தைய இது குழந்தை தான் பெற்ற குழந்தைய இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதுங்கெல்லாம் வந்து அந்த கிரகம் சேரும்போது உன்னை கெட்ட பேருக்கு ஆளாக்குறது. உன்னை சௌகரியத்துக்கு ஆள் இல்லாமல் உன்னை ஏழையாக பண்ணலாம், உனக்கு ரொம்ப ரோட்டில் பிச்சை எடுத்து தான் உன்னை வந்து வாழற மாதிரி பண்ணலாம். அதெல்லாம் பண்ணாது. ஏன் பண்ணாதுன்னா, உங்கள் உங்கள் வீட்டு ஆள் தான் அது பழி வாங்க பார்க்குது. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சமுதாயத்தில் ஒரு கெத்தோடு இருக்கணும், சமுதாயத்தில் நல்ல பேரோடு இருக்கணுன்றது தான் தொடர்ந்து உங்கள் உங்கள் குடும்பங்களில் தொடர்ந்து நாலஞ்சு ஏழு தலைமுறையாக அந்த நல்ல பேருன்ற விஷயத்துக்கு ரொம்ப ஆசைப்படுது. அப்போ அந்த நல்ல பேர் விஷயத்தில் கை வைக்கணும் அப்படின்னு அது பண்ணும். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்தில் இப்போ இவங்க ஐயப்ப சாமி கும்பிட்றாங்க, இந்த மாதிரி வேறு ஏதோ ஐயப்ப சாமி மட்டுமே இல்லை. இப்போ நான் இன்றைக்கி ஐயப்ப சாமி தாந்திரிக கடவுள்ன்றதுக்காக இதை சொல்லிட்டு இருக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. இந்த அந்த சுழு ஆத்மாவனுடைய தீய சக்திக்கு ஆப்போசிட் கடவுளாக இருக்கிற இந்த ஐயப்பனுக்கு வந்து கும்பிட்றவங்களா இவங்க தொடர்ந்து இவங்க வழி வழியாக கும்பிட்றவங்களா இருக்கிறாங்க. ஐயப்ப சாமி மேலே ஒரு பக்தி இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. இல்லை ஐயப்ப சாமி மேலே உனக்கு நினப்பே இல்லை. இதான் நான் இருந்தேன் பார்த்தீங்களா, சின்ன வயசுல ஏதோ பர்த்டேவில் பாட்டு பாட சொன்னால் ஐயப்ப சாமி பாட்டு பாட்டேன். ஆனால் அவரை பற்றி எதுவுமே இல்லை. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டில் நிறைய பிரச்சனை, அதை அவரை வச்சு தான் இந்த பூஜை பண்ணு அந்த பூஜை பண்ணுன்னு சொல்கிறாங்கன்னு அதில் ஈடுபாடு இல்லாமல் பண்ணிட்டேன். ஆனால் ஐயப்ப சாமிக்கு தெரியும் இந்த இவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, அவங்க இதுக்கு எதிர்ப்பாக வந்து இதுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு அந்த சுழ ஆத்மா மூலமாக வந்துட்டுருக்குது. அதை நம்ம என்ட்ரு ஆயிடணும். நம்ம இதனுடைய லைஃப்பில் என்ட்ரு ஆகி இதை வந்து என்ன செஞ்சு இதுக்கு நல்லது பண்ணால் அந்த பெரிய ஆபத்துலேருந்து அந்த கெட்ட பேர்லேருந்து இதை மீட்கலாம் அப்படின்னு உள்ளே வந்து ஐயப்ப சாமி இறங்கிடுவார். இறங்கிட்ட பின்னாடி என்ன ஆகும்னா அந்த இவங்களுக்கே தெரிகிற மாதிரி தெரிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சு இல்லையா, ஆ இவர் தான் நம்மளை இந்த இடத்துக்கு காப்பாற்றிருக்கிறாரு, இந்த இடத்துல இவர் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறாரு, இத்தனை நாள் நம்மளை இவர் கோவமாக நினச்சுமே, ஆனால் இவர் தான் இந்த விஷயத்தை நம்மளுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாருன்னு எனக்கும் புரிஞ்சிச்சுல. அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுவார், அந்த நல்லதையும் செய்துடுறாரு. அதே சமயத்தில் அந்த நல்லதை நான் செய்தேன்றதையும் புரிய வச்சுறாரு. அதனால் இன்றைக்கி டேட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐயப்ப சாமி ஒரு தாந்திரிக் கடவுள் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. சரி, அது ஏன் தாந்திரிகன்றதெல்லாம் அப்புறமா நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் முக்கியமான விஷயம். இது வந்து அப்படியே நம்மளுடைய நெத்தி போட்டுக்கு நடுவில் நினச்சிக்கிட்டு எந்த ஒரு தியானம் மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நெத்தி போட்டுக்கு நடுவில் வச்சுக்கிறது நல்லது. அதுக்காக சொல்கிறேன். நெத்தி பொட்டில் வச்சுன்னா அதுக்கு ரொம்ப ப பவர் ஜாஸ்தி. நீங்கள் இந்த படி இன்னும் சொல்லப்போனால் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்பனுக்கே படி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த படி பூஜையே எப்படி பண்ணுறாங்கன்றதெல்லாம் கூட நெட்டில் இருக்கும். அதை கண்ணில் பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ, நீங்கள் ஒரு வேளை அசைவம் சாப்பிட்றீங்களா இருக்கிறீங்கன்னா அந்த அசைவம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் மனசில் இந்த படிக்கட்டுக்கு ஃபுல்லாகவே இதை கழுவி இதுக்கு மேலே பால் ஊற்றி இதுக்கு மேலே மஞ்சள் சந்தனம்லாம் போட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இது பண்ணி எல்லாத்துக்கும் மஞ்சள் சந்தனம் வச்சு எல்லாத்துக்கும் பூ வச்சு பண்ணுற மாதிரி மனசில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து அப்படி பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பதினெட்டு முறை ஐயப்ப சாமியே போற்றின்னு அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். இது தொடர்ந்து கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே பண்ணுங்கள். ஆனால் நாளைக்கு நாளன்னைக்கு இது கூட ஒரு காளி ரூப தெய்வத்தையும் சேர்த்து இந்த ஐப்ப இந்த கார்த்திகை மாதத்துலேயே நீங்கள் வணங்கணும். அந்த அம்மாவும் ஒரு தாந்திரிக் கடவுள் தான் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ராஜ மாதங்கி மூலமாக ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் வீட்டில் இருக்கிறதுனால நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நேற்று வந்து அந்த தசமகா வித்யாவிலேயே இன்னொரு இது எனக்கு வந்து கனெக்ட் பண்ணாங்க. அதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்து நான் போடுறேன். இந்த ஐயப்ப சாமியை நீங்கள் கண்டி இந்த மாதிரி இந்த ஐயப்ப சாமி தானே அந்த பதினெட்டு படின்றது. இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது நீங்கள் தொடர்ந்தே பார்க்கலாம் உங்கள் லைஃப்பில். நான் தான் எந்த எக்ஸாம்பிள் எனக்கே சொல்கிறேனே நான், அவ்வளோ பெரிய இது உங்களுக்கு பயங்கரமான தீய சக்தி. அந்த ரெண்டு மூணு சுழு ஆத்மாக்கள் இருந்தது எனக்கு லைஃப்பில். அப்புறம் கடுவெளி சித்தர் சொன்னார், பாருங்க கடுவெளி சித்தர்னு போட்டு வச்சுருக்கேன், இதில் விபூதியில் கரைச்சிட்டு தான் அப்படி எழுதி வச்சுருக்கேன். கடுவெளி சித்தர் சொன்னார், உன் லைஃப்பில் இருக்கிற சுழு ஆத்மா ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு பர்சன் தான் இவர் சொன்னார். ஆனால் முருகர் நிறைய பேர் இருக்கிறாருன்னு சொன்னார். அந்த மாதிரி சூட்சமாக சொல்கிறாங்க. நேரில் வந்து உங்ககிட்ட சொன்னாங்கன்னா இல்லை, சூட்சமமாக சொல்கிறாங்க. எனக்கு அது புரிஞ்சுக்கிறேன். மனம்ன்றது தான் சாவி, பிரபஞ்சத்தினுடைய சாவியே நம்முடைய மனம்தான். அது பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போட்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து இது பண்ணிக்கலாம். நம்ம வாழ்க்கையில் சுற்றி இருக்கிற விஷயங்களுக்கு நிறைய சடங்காக பூஜையாக பண்ணணும்னு நினைக்காதீங்க. அப்படி நினச்சாலும் மனசில் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன பாருங்கள், இந்த படி பூஜை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் வீட்டில் இருந்து படி இருந்து இதுக்கு டெ டெய்லி பூஜை பண்ணி கற்பூரம் ஏற்றுறதை விட உங்கள் மனசுலேயே பண்ண சொல்ல பார்த்தீங்களா, அதுக்கு தான் ரொம்ப பவர்ஃபுல். இதே ஒரு ஆரம்ப கட்டம், இந்த உலகம் தோன்றியப்போ, இல்லை கேரளாவில் ஐயப்பசாமி கோயிலை கட்டினாங்களே அப்போது, அப்போ வந்து உங்களுக்கு உண்மையிலேயே அந்த பூமிக்கு சில சக்திகளை கொண்டு வரணுன்றதுக்கு சில ஆளை வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு கொடுத்து, அவங்களுக்கு சில மானியம் கொடுத்து, அவங்கள அந்த பூஜையை பண்ண வச்சு அவங்க வீட்டினுடைய வாழ்வாதாரத்துக்கு நம்ம போயிட்டு அவங்களுக்கு காசு காணிக்கையாக கொடுக்கணுன்றதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் அதுதான் கரெக்டு. நீ மனசுலேயே நினச்சிக்கோன்னு சொன்னோம்னா யாரே யாருமே கோயிலுக்கு வர மாட்டாங்க. கோயிலுக்குன்னு சொல்லிட்டு சில பண்ண வேண்டிய பூஜை முறைகள் சடங்கு முறைகள் பண்ணுறதுக்கு யாரும் தரவே மாட்டாங்க. அப்போ அந்த பிரபஞ்சத்தை காக்க வேண்டிய சக்திகள் சடங்கு முறையாக சில கோயில்கள் சில பூஜை புனஸ்காரங்கள் பண்ணாதான் இந்த பூமியில் சில விஷயங்களை காக்க முடியும். அப்போது ஆரம்ப காலத்தில் வேணால் அதெல்லாம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது கரெக்டு. இப்போ நிறைய இருக்குது, நிறைய உலகமெங்க நிறைய ஐயப்பன் கோயில்கள் இருக்குது, அதை பூஜை புனஸ்காரங்கள் செய்யறதுக்கு நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் வந்து மனசில் ச மனசுலேயே நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ணுற மாதிரி அந்த ஐயப்பனை நினைக்கும் போது அந்த செகண்டு அங்கே சபரிமலையில் இருக்கிற ஐயப்பனே உங்கள் கூட கனெக்ட் ஆகுறாரு. உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறாரு. எனக்கு என்ன, நான் ஐயப்பன் கோயில் போனேன்னா நான் போகவே இல்லை. ஐயப்பன் கோயில் நான் போனோன்னு போன போகவே இல்லை.
போகக்கூடாதுன்னு எண்ணமும் இல்லை, இது சரி போகலாமான்றது நினைக்கவும் இல்லை இது வரைக்கும். ஆனால் அவர் எனக்கு பண்ண வேண்டியது எனக்கு அற்புதமாக பண்ணி கொடுத்தார். அது யாராலையும் பண்ண முடியாது அந்த விஷயத்த, வ வழியே கிடையாது. என்னை ஒன்றுமே இல்லாத போயிருக்க வேண்டிய ஆள். ஆனால் ஒரு இடத்துல கடைசி வரைக்கும் என்னை விட்டுட்டு, நான் கடைசியில் மலையிலேருந்து கீழே விழப்போகிறேன், அருணகிரிநாதரை கீழே குதிக்கும்போது வந்து முருகர் வந்து வந்தார் பாருங்க. அந்த மாதிரி இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதுன்ற இடத்துல வந்து தூக்கிட்டார் ஐயப்பன். தூக்கிட்டார்னா அப்படியே ஜம்முன்னு தூக்கிட்டார், அப்படி கிடையாது கிடையாது. அன்னைக்கு டேட்டுக்கு அன்னைக்கு டேட்லேருந்து எக்கச்சக்கமான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுத்தார் எனக்கு. உடலாலையும் நிறைய அன்னாட வாழ்க்கையில் பல விதமான டென்ஷன்களாலையும் நான் செய்யணும். ஆனால் அதை நான் என் கையால் தான் செய்யணும், மற்றவங்க யாரும் வரமாட்டாங்க அதுக்கு. நான் தான் செய்தாகணும். அது ஒரு வேலையாகவும் இருக்கலாம். நீங்கள் வெடிய நாலு மணிலேருந்து நீ தூங்காமல் இருக்க வேண்டி இருக்கலாம், உன்னுடைய தூக்கம் கம்மியாக இருக்கலாம், உன்னுடைய உடல் உழைப்பு அதிகமாக இருக்கலாம், நிறைய பேருனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி நீ தான் பண்ண வேண்டியதாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் வச்சுட்டார் செக்கு, இந்த மாதிரிலாம் வச்சுட்டாரு. ஆனால் ஒரு சூல ஆத்மாவை ஆஃப் பண்ணார். அன்றைக்கி ஒரு சூல ஆத்மாவை ஆஃப் பண்ணிட்டார். அந்த மாதிரி வந்து அந்த இன்றைக்கி நான் சொல்கிறேன் அவர் தாந்திரிக் கடவுள், இன்றைக்கி நான் சொல்கிறேன் ஐயப்ப சாமி அவர் ஒரு தாந்திரிக் கடவுள் அப்படின்னு. இந்த இந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த படிக்கட்டை மனசுலேயே நினச்சி, அந்த ஐயப்பன் கோயிலில் அந்த வெள்ளி படிக்கட்டை அதை நினச்சி அதை எப்படி நம்ம பூஜை மனசுலேயே பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். இருந்து தானே ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருந்து தானே இது டெய்லியே கழுவிலாம், அது இது உடன் மாதிரி இருந்ததுன்னா டெய்லியெல்லாம் கழுவக்கூடாது, அது வந்து இதாகிடும். மெட்டல் இருந்ததுன்னா டெய்லி அதை எதிர்க்க ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம். ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு முறை வாஷ் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம். இது நான் மாதத்துக்கு ஒரு முறை, ஏன்னா அந்த உடன்ன்றதுனால மாதத்துக்கு ஒரு முறை தான் இது பண்ணி மஞ்சள் சந்தனம் அதெல்லாம் வச்சு பெருசாக எதனா பூஜைங்க பண்ணுறப்போ எல்லா இடத்துலையும் பூ வச்சு அப்படி பண்ணுறது. தயவு செஞ்சு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.